Friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கார்த்திக் செலக்ட் பண்ண சாரியை ரேவதி கட்டிட்டு வருவாங்க. அதை பார்த்து எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அப்போ ஸ்வாதி வந்து சொல்லுவாங்க, நீங்கள் செலக்ட் பண்ண சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குது, எங்கள் எல்லாருக்குமே நீங்களே சாரீ செலக்ட் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்காக வந்து சாரீ செலக்ட் பண்ணி கொடுத்துட்ருப்பாரு. அதை பார்த்து எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. மயில் வாகனம் மட்டும் வந்துட்டு நான் சொன்ன அந்த ஸ்கை ப்ளூவே நல்லா தான் இருக்குன்னு, அதை எதுக்கு வேண்டாம் சொன்னா அப்படின்னு புலம்பிட்டு இருப்பாங்க. அப்போ ரோஹிணி வந்துட்டு நீங்கள் என்ன கலர் போட போகிறீங்கன்னு கேட்பாங்க. நான் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் தான் இருக்க போகிறேன், கலரே கிடையாது அப்படின்வாங்க. சரி வாங்க நம்ம எல்லாருமே நகை எடுக்க போகலான்னு கார்த்திக் சொல்லுவாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போவாங்க. இங்கே அன்னபூர்ணி பாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக சாமிக்கு சூரத்தேங்காலாம் விட்டுட்டு இருப்பாங்க. எனக்கு இப்போ நம்பிக்கை வந்துடுச்சு, என்னோட பையன் என்கிட்ட வந்துடுவான், என் பேரன் அதை கண்டிப்பாக செஞ்சிருவான், அந்த முருகனே வந்து என்கிட்ட சொல்லிட்டான், கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து தேங்காய் உடச்சிட்டு இருக்கும்போது பூசாரி வந்து என்னம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. என் பையன் வரப்போகிறான் அப்படின்வாங்க. யார் ஊர்லேருந்து தகவல் சொன்னாங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு அன்னபூர்ணி பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னோட கடவுள் முருகரே என் கனவுல வந்து சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் உடச்சிட்டு இருக்கும்போது ஐயர் ஒரு மாதிரி பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அடுத்து நகை எடுக்கிறதுக்கு போவாங்க. துர்கா ஒரு மாடல் சொல்லுவாங்க. அதெல்லாம் பழைய மாடல்னு கார்த்திக் சொல்லிட்டு இந்த என்கேஜ்மெண்ட்டுக்கெலாம் பையனும் பொண்ணும் போடுவாங்களா அந்த மாதிரி ரிங்கை கொடுங்க, நேம் எழுதுகிற மாதிரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது கேட்ட உடனே மயில் வாகனம் உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு எப்படிப்பா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு கார்த்திக் வந்து எங்க எல்லாமே கூகுளில் செக் பண்ணிவிட்டு எனக்கு தேவைப்படும் போது அப்டேட் பண்ணி வச்சுக்கிறேங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு ரிங்கை பார்த்துட்டு இருப்பாங்க. துர்கா ஒரு ரிங்கை செலக்ட் பண்ணிவிட்டு ஆமாம் இந்த ரிங் அவருக்கு செட் ஆகுமா இல்லையா தெரியல அப்படின்வாங்க. அப்போ ரோகிணியும் ஆமாம்ல நம்ம மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வராமல் போயிட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இந்த ரிங்கை வந்துட்டு போட்டு பாருங்க அப்படின்னு வந்து நீட்டுவாங்க. மயில் வாகனம் வாங்க போகும்போது நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கிட்ட கொடுப்பாங்க. கார்த்திக்கும் போட்டுட்டு நல்லா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் ரேவதியும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரிங்கை செலக்ட் பண்ணிடுவாங்க. சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துட்டு அங்கேருந்து எல்லாரும் போகும்போது மயில் வாகனம் வந்துட்டு என்ன இவன் தான் மாப்பிள்ளன்ற மாதிரி இவனுக்கு நிச்சயதார்த்த மோதிரத்தை போட்டு பார்க்குறாங்களேன்னு யோசிச்சுட்டு நிற்பாங்க. கார்த்திக் போயிட்டு என்னடா இவன் மாப்பிள்ளன்ற மாதிரி இவனுக்கு ரிங் போடுறாங்கன்னு வந்து யோசிச்சிங்க தானே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது எப்படி உனக்கு தெரியும்னு கேட்கும்போது எங்க நீங்கள் மைண்ட் வாய்ஸ் நினச்சி பேசுறது எல்லாமே வெளியே கேட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையும் கேட்பாங்க, நீங்கள் பார்லருக்கு போகணுமே போயிட்டு வந்துட்டீங்களா இல்லை கூட்டிகிட்டு போகட்டுமா அப்படின்வாங்க. அதை கேட்டே ஈஸ்வரி பார்லர் போகிறதுலாம் இருக்கட்டும், நம்ம முதல்ல எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு கார்த்திக் எல்லா ஏற்பாடும் நான் பண்ணி வச்சுருக்கேன் மேடம், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. மண்டபத்துக்கு எல்லாமே காசு கொடுத்தாச்சு, தேவையான ஏற்பாடு சாப்பாடு எல்லாமே பண்ணியாச்சு அப்படின்வாங்க. அப்போ ரேவதி வந்துட்டு அம்மா இருங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு சாரியை கொண்டு வந்து அவங்க அம்மா கிட்ட நீங்கள் எங்களுக்காக எவ்வளோ செஞ்சுருக்கீங்க, உங்களுக்காக இந்த புடவையை நாங்கள் எல்லாருமே சேர்ந்து எடுத்திருக்கோம் அப்படின்வாங்க. அதை பார்த்து ஈஸ்வரி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு எனக்கு இந்த புடவையை விட உங்களோட சந்தோஷம்தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அதை கேட்டால் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படும் போது சரி சீக்கிரமாக போய் படுத்து தூங்கன்னு மயில் வாகனம் சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாருமே அங்கேருந்து போனதுக்கப்புறம் ராஜராஜன் கார்த்திகிட்ட போய்ட்டு ரொம்ப சந்தோஷம்ப்பா, உன்னால தான் நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னோடய அப்பா அம்மாவே போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட கார்த்திக் இதில் என்ன சார் இருக்குது, என்ன மாமா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா சந்திரா யாருக்குமே தெரியாமல் சிவனாண்டியை போய் மீட் பண்ணிவிட்டு இந்த நிச்சயத்தை நிறுத்துறதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு சிவனாண்டி இப்போ வரைக்கும் எதுவுமே பண்ணவே இல்லை அப்படின்வாங்க. அது கேட்ட சந்திரகலா ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணி இந்த நிச்சயத்தை நம்ம கண்டிப்பாக நிறுத்தியே ஆகணும், ஏன்னா அவள் சந்தோஷமாக இருக்கவே கூடாது. இது மூலயமா அந்த ராஜராஜன் அவங்க அப்பா அம்மாவை வேற போய் பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் எங்கள் அக்காவும் அதை ஈஸியாக எடுத்துக்கிட்டு எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் இது மட்டும் நடக்கவே கூடாது, என் அக்கா கஷ்டப்படணும், அது கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்வாங்க. அது கேட்ட உடனே சிவனாண்டி நான் உங்ககிட்ட கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காத சந்திரா, எங்கள் அப்பா வந்து உங்கள் அம்மாவை கொலை பண்ணிட்டாங்க, அதனால உங்கள் அக்கா என் மேலே ஒரு கோபத்தில் இருக்கா, ஒரு பகையில் இருக்கா, ஆனால் உனக்கு என் மேலே கோவமே வரலையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட சந்திரா வந்துட்டு எனக்கு உங்கள் மேலே கோவமே வரவே இல்லைங்க, ஏன்னா நான் உங்கள் மேலே அந்த அளவுக்கு காதல் வச்சுருக்கேன், அன்பு வச்சுருக்கேன், அதனால் எனக்கு எதுவுமே பெருசாக தெரியவே இல்லை, அதனால தான் நான் உங்களை தேடி வந்துட்டுருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட சிவனாண்டியை எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சந்திரா, நான் கண்டிப்பாக இந்த நிச்சயத்தை நிறுத்துவேன், ஏன்னா உன்னோட அக்கா வீடேறி வந்து என்கிட்ட சவால் விட்டுட்டு போகிறா, என் நிச்சயத்துக்கு நீ கண்டிப்பாக வரணும், அங்கே நல்ல சாப்பாடு கிடைக்கும்லாம் சொல்லிட்டு போகிறா, என்னமோ நான் சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவன் மாதிரி என்னை அந்த மாதிரி பேசிட்டு போகிறா, கண்டிப்பாக அவளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டு சந்திராவும் கண்டிப்பாக நீங்கள் எதனா பண்ணி இந்த நிச்சயத்தை நிறுத்தி என் அக்காவோட மூஞ்சில் கறியை பூசணும், அவள் எல்லார் முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்கிறத நான் பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இங்கே ரேவதிக்கு பார்த்த மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரி கூட ஜாலியாக ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருப்பாங்க. அப்போ ரேவதி வந்து கால் பண்ணுவாங்க, சொல்லுங்கம்மா என்னம்மா விஷயம் அப்படின்னு ஃபோன் அட்டன் பண்ணிவிட்டு அவர் பேசுவாங்க. அப்போ ரேவதி வந்துட்டு நம்ம நிச்சயத்துக்கு தேவையான மோதிரம் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓ அப்படியாம்மா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி இப்போ நீ என்ன பண்ணுறேன்னு கேட்கும்போது இல்லைம்மா நான் ஒரு வேலையாக இருக்கிறேன் அப்படின்னு வந்துட்டு அவர் சொல்லுவாங்க. அதை கேட்ட ரேவதி என்னது என்னை வாங்க போங்கன்னு சொல்லிட்டு இருக்க, நீ என்னை வா போன்னு சொல்லி தான் கூப்பிடணும், நமக்கு நிச்சயமாக போகுது, அப்புறம் கல்யாணமும் நடக்க போகுது, அதனால நீ என்ன பண்ணுற என்ன பேர் சொல்லி தான் கூப்பிடணும் அப்படின்வாங்க. அதை கேட்டவுடனே அவரும் சரிங்கம்மா அப்படின்வாங்க. என்ன நான் சொல்ல சொல்ல திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்க அப்படின்வாங்க. சரி நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருவாங்க. பரமேஸ்வரி கிட்ட விளையாட போகும்போது இங்கே பாரு என்கிட்ட இருந்து தள்ளியே இரு, இந்த கல்யாணம் முடிகிற வரையும் என்கிட்டயே வராத, திரும்பவும் குழந்தை கிழந்தை வந்துருச்சுன்னு வச்சுக்கோ அதுக்கப்புறம் பிரச்சனை ஆகிடும், அதனால் நான் சொல்கிறது கேளு, இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவங்களுக்கு யாருக்குமே டவுட் வரவே கூடாது, அதுவும் இல்லாமல் அந்த வீட்டில் ஒருத்தர் இருக்கால டிரைவராக, அவன் சரியான யமகாதகனாக இருக்கான், அவன் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சிருவான், அதனால் நம்ம கொஞ்சம் உஷாராகவே இருக்கணும் அப்படின்வாங்க. அது கேட்டு அவரும் வந்து ஆமான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.